நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு சாயங்காலம் மழை வந்து ஒரு சொர்க்கமாக இருக்குங்க. இப்போ தேனியில் வந்துட்டு பயங்கர மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த சவுண்டு தான் உங்களுக்கு கேட்டுதுன்னா அது மழை சவுண்டாக தான் இருக்கும். ஸோ குறை குறைன்னு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடாதீங்க. ரொம்ப நேரமாக இங்கே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சந்தோஷத்துலேயே நிறையா சந்தோஷமான செய்தியை வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு பெரிய விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்கா வந்து இந்தியாவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தில் அமெரிக்காவை போட்டு ரஷ்யா வறுத்தெடுத்திருக்கிறாங்க. வழக்கமாக அமெரிக்கா இப்படி செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறை அவங்களுடைய அந்த ஸ்போக்ஸ் பர்சன் தான் வந்துட்டு அமெரிக்காவுக்கு எதிராக வந்துட்டு பேசுவாங்க. ஆனால் இந்த முறை ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிற்காக பயங்கரமாக அமெரிக்கா வந்து விமர்சனம் பண்ணி வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவாக தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா அமெரிக்கா வந்து இதற்கப்புறம் பேசுவதற்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக ரொம்ப தான் வந்துட்டு வராங்க. நம்மளே இந்தியா வந்துட்டு ரஷ்யா பக்கம் ரொம்ப தள்ளிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா மேபி திங்க் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. சரி, என்ன விஷயம் அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். அமெரிக்காவினுடைய ஃபெடரல் கமிஷன் ரிப்போர்ட் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து மைனாரிட்டிஸ்க்கு அகெயின்ஸ்டாக நிறையா விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்தியா வந்து ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ்க்கு வந்துட்டு சரியான இடம் கொடுக்கறது இல்லை, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. India country of particular concern அப்படின்ற அந்த கேட்டகரியில் வச்சிருக்கிறாங்க ரிலீஜியஸ் ஃப்ரீடம் வந்துட்டு பொறுத்த வரைக்கும். ஸோ இதற்கு ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்லாம் வந்துட்டு போடுறாங்க. எதற்காக அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை, அரசியல் சூழ்நிலையை வந்துட்டு டீஸ்டெபிலைஸ் பண்ணுவதற்காக, அங்கே வந்து ஒரு நிலையில்லாத தன்மையை உருவாக்குவதற்காக அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் வந்துட்டு போடுறாங்க. இந்தியா அப்படின்ற அந்த நாட்டினுடைய வரலாறே தெரியாமல் அமெரிக்கா வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டை வந்து அமெரிக்கா வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த குர்பத்வந்த் சிங் பன்னு அப்படின்ற சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்கப்படுது. அவன் வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய காலிஸ்தான் பயங்கரவாதி, அவனுக்கு அமெரிக்கா பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். ஸோ இப்போ அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னா, அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இந்தியா தான் வந்து இந்த பன்னு அப்படின்றவனோட அந்த மர்டர் அட்டம்ப்டில், அதாவது கொலை செய்ய முயற்சி பண்ண விஷயத்துல இந்தியா தான் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா அதற்கான எந்த ஆதாரமே கொடுக்கலையே, அவங்க ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் இந்தியா மீது வந்துட்டு குற்றச்சாட்டு வச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான் வந்துட்டு பண்ணுவாங்க, ஆதாரம் எதையுமே வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க, பொத்தாம் பொதுவாக ஒருத்தவங்க மேலே வந்துட்டு குற்றச்சாட்டு வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி போட்டு வறுத்தெடுத்திருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து ஒரு நியோ கலோனியல் மைண்ட் செட்டில் வந்துட்டு இருக்காங்க. அதாவது எல்லாருமே அவங்களுக்கு தான் அடிமை, அவங்களுடைய காலனி நாடுகள் மாதிரி வந்துட்டு அமெரிக்கா நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு டோட்டல் டேமேஜ் பண்ணிட்டாங்க நண்பர்களே. ஸோ இப்படி வந்து ரஷ்யன் ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு பேசுகிறாங்க. இதை வந்து அமெரிக்கா எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்றது வந்து பல விதத்தில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இல்லை ரஷ்யா அப்படி பேசுறதுனால வீம்புக்குன்னே திருப்பி வந்துட்டு அமெரிக்கா அப்படி செய்யலாம், அப்படி இல்லாட்டி இல்லை ரஷ்யா வந்து இந்தியாவோட இன்னும் ரொம்ப க்ளோஸாக போவதற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க, இந்தியன் பாப்புலேஷனை அவங்க வந்து டாக்டரைன் பண்ணுறாங்க, அவங்க பக்கம் வந்துட்டு இழுப்பதற்கு ட்ரை பண்ணுறாங்க, அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு மனோநிலை இந்தியாவில் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அவங்களுடைய ஆக்டிவிட்டியை இந்த மாதிரி ஆக்டிவிட்டியை மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம இப்படி பேசினா ரஷ்யாக்காரன் வந்துட்டு அது ஒரு சான்ஸாக எடுத்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அடுத்து இந்த மாதிரி விஷயங்களை செய்வதற்கு முன்னாடி வந்துட்டு யோசிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ அமெரிக்கா ரஷ்யா அப்படி பேசுகிறதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இப்போ ஒரு விஷயம் வந்துட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உளவாளிகள் எப்படி செயல்படுவாங்க, ஒரு நாட்டினுடைய உளவு அமைப்பு எப்படி செயல்படும் அப்படின்ற பற்றிலாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதில் ஜென்ரலாக சிஐஏ அப்புறம் கேஜிபி, அதாவது இப்போது ரஷ்யாவினுடைய எஃப்எஸ்பி தான், அப்போ கேஜிபி சோவியத் யூனியன் காலத்தில். ஸோ இவங்கெல்லாம் இந்தியாவை வந்துட்டு எப்படி அணுகி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவினுடைய பாப்புலேஷனை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ப வைக்கிறது, இந்தியாவினுடைய மக்கள் வந்து இந்த எண்ண இந்த எண்ண ஓட்டத்தில் வந்துட்டு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு ஆட்டு மந்தையாக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நோக்கி வந்துட்டு அவங்க தள்ளுவதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணுவாங்க. பொதுவாக கேஜிபி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன்ஸோட மைண்டை வந்துட்டு டாக்டரைன் பண்ணுறது, அதாவது ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு மனோநிலையை எடுக்க வைப்பதற்கான வேலைகளை வந்துட்டு செய்வது. அது தப்பு இல்லை, ஏன்னா ரஷ்யா வந்து அந்தளவுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க, ரஷ்யா அந்தளவுக்கு உறுதுணையான ஒரு நண்பனாக வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தெரியணும்ல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான பிரச்சாரத்தை வந்துட்டு பண்ணணும். அது அவங்களுடைய ஒரு பாலிசி. எப்படி அரசியல்வாதிகளை வந்து அவங்க செஞ்ச அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு ஆதரவான ஒரு மென்டாலிட்டியை மக்கள் மத்தியில் கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் சிஐஏவும் கேஜிபியும் வேலை செஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஐஏ வந்து இந்தியன்ஸை அவங்க பக்கம் இழுப்பதற்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு தவறிடுவாங்க அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லணும். ஏன்னா அவங்க களத்தில் வந்து இந்தியாவுக்கு எதிராக நிறையா முறை வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரஷ்யாவினுடைய செயல்பாடுகள் கேஜிபிக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வந்துட்டு இருந்திருக்கு, அதாவது இந்தியாவை ரஷ்யா பக்கம் இழு இழுப்பதற்கு. ஸோ இப்படி ரஷ்யா பேசுவது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் மைண்ட் செட்டை ரஷ்யாவுக்கு ரொம்ப க்ளோஸாக கொண்டு போவதற்காக, அதனால ரஷ்யாவுக்கு நிறைய அட்வான்டேஜ் வந்துட்டு இருக்கு. பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் வந்துட்டு நான் சொல்கிறேன் நண்பர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ அப்படியே அடுத்த ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்தியன் ஆர்மியினுடைய ஒரு முக்கியமான அதிகாரி, ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அடுத்த நிதியாண்டிலிருந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்திற்கு அம்யூனிஷன்ஸ் இறக்குமதி செய்யப்படாது. அம்யூனிஷன்ஸ் அப்படின்றது ஆர்டிலரி ஷெல்ஸ், அப்புறம் ராக்கெட்ஸ், அப்புறம் கிரனேட்ஸ், அப்புறம் புல்லட்ஸ், அதெல்லாம் அம்யூனிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த வெடி ஆயுதங்கள் வந்து இறக்குமதி செய்யப்படாது. முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு, இந்திய இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்கள் வந்து இந்த அம்யூனிஷன்ஸ் வந்து உள்நாட்டிலே தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை நண்பர்களே. நான் சொல்ல சொல்ல இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் அம்யூனிஷன்ஸ் வந்துட்டு நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது இதுக்கு முன்னாடி ரொம்பவே அதிகமாக வந்துட்டு இருந்தது, பாதிக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டு இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நம்மளுடைய ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டு தான் இந்தியன் ஆர்மிக்கு பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. வேற இந்தியாவில் டொமஸ்டிக் பிரைவேட் மேனுஃபேக்சரர்ஸ், தனியார் ஆயுத தயாரிப்பாளர்கள் யாருமே பெருசாக வந்துட்டு கிடையாது அம்யூனிஷன் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து சட்டத்தை மாற்றுறாங்க, நிறைய பிரைவேட் பிளேயர்ஸ் வந்துட்டு வர்றாங்க. இப்போ இந்திய ராணுவத்திற்கு பெரிய அளவுக்கு சப்ளை நம்மளுடைய ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டும் இங்கே இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களும் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ இதனால இறக்குமதியை நம்மளால பெரிய அளவுக்கு தடுக்க முடிஞ்சிருக்கு. செல்ஃப் ரிலையன்ஸ், நம்மளுடைய சொந்த காலில் வந்துட்டு நம்மளால் நிற்க முடிஞ்சிருக்கு. அம்யூனிஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் யுத்தத்தில் எல்லாமே, அதுதான் ஒரு நாடி துடிப்பு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதான் ஒரு ஜுகுலர் வெயின், முக்கியமான ஒரு ரத்த குழாய். ஸோ அது இல்லை அப்படின்னா ஒன்றுமே வந்துட்டு பண்ண முடியாது. முக்கியமான போர் சூழலில் நம்ம வந்து இம்போர்ட்டை நம்பி வந்துட்டு நம்ம இருக்க முடியாது. இன்னைக்கு உக்ரைன் வந்து ரஷ்யா கிட்ட அப்டிகா அப்படின்ற ஒரு நகரத்தை இழந்ததற்கு முக்கியமான காரணம் உக்ரைன் கிட்ட பெரிய அளவுக்கு அம்யூனிஷன் இல்லை. அதான் அமெரிக்காக்காரன் கொடுத்தாலும் அண்டை நாடுகள் வந்துட்டு கொடுத்தாலும் யூரோப்பிய நாடுகள் வந்துட்டு கொடுத்தாலும் அது உக்ரைனுக்கு வந்துட்டு பத்தலை. அவன் அவனுக்கு கணக்கு பார்த்துட்டு தான் மற்றதை வந்துட்டு கொடுக்குறான். இன்னைக்கு குளோபல் லெவலில் அம்யூனிஷனுக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட யுத்தத்தினுடைய யுத்த செயல்பாடுகளினுடைய ஒரு அடிநாதமான அந்த அம்யூனிஷன்ஸை முழுக்க முழுக்க நம்மளுக்கு தேவையானதை நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்கிறோம் அப்படின்றப்ப வந்துட்டு அது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இது மட்டும் இல்லை நண்பர்களே, இனிமேல் வரப்போகிற காலங்களில் நம்ம அம்யூனிஷனை வந்துட்டு பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் வந்துட்டு நிறையா இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப கம்மியாக தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது அதனால் நம்மளுக்கு வரக்கூடிய அந்த வருவாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கும். இப்போது உக்ரைன் ரஷ்யா போர், மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை, ஸோ அம்யூனிஷனுக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் வந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் யோசிக்கலாம், என்ன ப்ரோ போர், இதை வச்சு சம்பாதிக்கிறது இதெல்லாம் நல்லதா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அங்கே போர் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம சப்ளை பண்ணலனாலும் வேற எவனாவது ஒருத்தர் சப்ளை பண்ண போகிறான். அங்கே போரை வந்துட்டு அவங்க முடிச்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நம்ம செயல்படுறோம், அவ்வளோதான். இதில் வந்து தவறு அப்படின்லாம் வந்துட்டு ஒன்றும் கிடையாது. பிரச்சனையை வளர்த்து விடுறது, பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது, அதுதான் வந்துட்டு ஒரு பெரிய தப்பு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போ இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய பாலிசி சேஞ்சினால ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்று, நம்ம வந்து நிறைய ப்ரைவேட் பிளேயர்ஸ்க்கு வந்துட்டு அனுமதி வழங்கணும். ஸோ அதனால மட்டுமே வந்துட்டு நம்ம தன்னிறைவு அடைஞ்சிட்டோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடையாது. நெகட்டிவ் இம்போர்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம கொண்டு வர்றோம். ஸோ அதனால தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் ஆர்மி வந்து இங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் பிளேயர்ஸ் கிட்ட இருந்து வந்து வாங்குறாங்க. இல்லாட்டி அவங்க வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ இப்படி ப்ரைவேட் பிளேயர்ஸ்க்கும் இடம் கொடுத்து இம்போர்ட்டையும் வந்துட்டு நம்ம ஸ்டாப் பண்ணி இது பண்ணதுனால தான் இப்போ இந்தியன் ஆர்மி பெரிய அளவுக்கு உள்நாட்டில் வந்துட்டு அம்யூனிஷன்ஸ் வந்துட்டு வாங்கி வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. சரி, அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னா, இத்தாலி கவர்மெண்ட் வந்து உக்ரைனுக்கு ஒரு முக்கியமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு வழங்க போகிறாங்க. ஆல்ரெடி இந்த எஸ்ஏஎம்பி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஒன்று வழங்கியிருந்தாங்க உக்ரைனுக்கு. இப்போ இரண்டாவது வந்துட்டு வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. உக்ரைனுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் வந்துட்டு இப்போ தேவைப்படுது. ஏன்னா ரஷ்யாவினுடைய அந்த மிசைல் அட்டாக்கை அவங்க தடுத்து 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 சலிச்சு போயிட்டாங்க. ஸோ இந்த எஸ்ஏஎம்பி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதனுடைய ரேடார்ஸ் வந்து ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட நூறு டார்கெட்ஸ் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணும். ஸோ பெரிய அளவுக்கு ஒரே நேரத்தில் மல்டிபிள் டார்கெட்ஸை பல ஏவுகணைகளை வந்துட்டு இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால நூறு டார்கெட்ஸ் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணணும்னா வந்துட்டு பார்த்துக்கோங்களேன். ஸோ பல மிசைல்ஸ் வந்துட்டு இதனால நியூட்ரலைஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று வரக்கூடிய அந்த அச்சுறுத்தல்களை வந்துட்டு தடுத்து நிறுத்த முடியும் நண்பர்களே. ஸோ உக்ரைன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்கி எப்படியோ பேட்சப் பண்ணிடுறாங்க ரஷ்யாவுக்கு அகெயின்ஸ்டா. ஸோ இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வந்து ஜூன் பதினாலாம் தேதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஜூன் பதிமூணாம் தேதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இத்தாலியில் ஜி செவன் சமிட் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ அந்த சமிட் அப்போ வந்துட்டு அஃபிஷியலாக இதனுடைய அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் உக்ரைனுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றது கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கிறதுனால ரஷ்யாவினுடைய வெற்றி அப்படின்றது தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. சரி, இந்த உக்ரைன் ரஷ்யா போரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஃபைனலாக ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம சோலார் பவர் ஜென்ரேஷனில் இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு வந்துட்டு வந்திருக்கோம் நண்பர்களே. ஜப்பானை வந்துட்டு நம்ம பின்னாடி தள்ளிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம பெரிய அளவுக்கு சோலார் பவர் ஜென்ரேஷன் வந்துட்டு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினெட்டு பதினெட்டு terawatt hours of solar power generation வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒம்போதாவது இடத்துல இருந்தோம் குளோபல் லெவலில் சோலார் பவர் ஜென்ரேஷனில். இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு வந்துட்டு நம்ம வந்துருக்கிறோம். இது ஒரு மாபெரும் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். உலக லெவலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே இப்போ சோலார் பவருக்கு வந்துட்டு மாறி வந்துட்டு இருக்கிறாங்க. நியூ எனர்ஜி அடிஷனில் சோலார் பவர் தான் வந்துட்டு தொடர்ச்சியாக ஒம்போதாவது ஆண்டாக முதல் இடத்துல வந்துட்டு இருக்கு. இப்போ கோலில் வந்து இவ்வளோ எனர்ஜி இவ்வளோ பவர் வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது கூடலை. ஆனால் சோலார் பவர் ஜென்ரேஷன் அப்படின்றது பல மடங்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் கோலை விட, நிலக்கரியை விட பெரிய அளவுக்கு எதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படும் அப்படின்னா சோலார் பவர் அப்படின்னு டவுட்டே இல்லாமல் சொல்லலாம் நான் நினைக்கிறேன் நண்பர்களே. இந்தியாவினுடைய அந்த சோலார் பவர் ஜென்ரேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்ததை விட இப்போ வந்து பதினேழு மடங்கு வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஸோ ஃப்யூச்சர் வந்து ரினியூபிள் எனர்ஜி தான், க்ரீன் எனர்ஜி தான். உலகம் அந்த பாதையை நோக்கி வந்துட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தால் வந்துட்டு சரி நண்பர்களே. சரி, இப்போ உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ சம்மந்தமாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாருங்கள், மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் வந்துட்டு வேர்த்து ஊற்றுது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.